வணக்கம் மக்களே, நான் உங்கள் Bala. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கொடிவேரி ஃபால்ஸுக்கு போயிட்டு இருந்தோம். போகிற வழியில் இந்த வண்டியை பார்த்தோம். வண்டியில் என்னமோ வச்சு ஹீட் பண்ணிட்டு இருந்தாங்க. இது எதுக்குன்னு அப்படின்னு கேட்டால், அந்த ரோட்டில் கோடெல்லாம் போடுவாங்கல்ல, அதுக்கான கலவைகள்லாம் இதில் தான் கலக்குவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது ஏன் செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்கன்றதை அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த ரோடுகள்ல கோடு போடுறீங்களாண்ணே?
ஆமாண்ணே.
இந்த மாதிரி கோடுகள் எதுக்காக போறேன்னு கொஞ்சம் மக்கள் சொல்லுங்க.
நீங்கள் வந்து அவுட் லைன் கேட்குறீங்களா, சென்டர் லைன் கேட்குறீங்களா?
அவுட் அவுட்லைனு குறுக்க கோடு போடுவீங்களா?
ஃபுல்லாகவே கேட்குறாங்க. நைட்டில்
இந்த கோடுனால என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு ஃபுல்லா சொல்லுங்க.
அது அவங்களோட சேஃப்டிக்கு தான் போடுறோம். இந்த ரோடு போடும்போது இதுமாரி இருட்டான நேரத்தில் அது வந்து ரிஃப்ளெக்டோட தெரியும். அதனால பார்த்து போவாங்க பெரிய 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 வண்டி கார்லாம். அந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்புங்கிறது வந்து அந்த டெர்னலில் போடுவோம். அது அதிக வேகம் வருது வண்டியை வந்து ஸ்லோ பண்ணி அனுப்புறது.
அதுக்கு எத்தனை லேயர் போடணும்?
அது 6 4 லேயர் அடிப்போம்.
4 லேயர் அடிப்போம்.
ம்.
எவ்வளோ ஹைட்னு எதுவும் இருக்கானே?
10 mm.
10 mm போடணும்.
அது வந்து ஹைவேஸில் வந்து 10 mm. இதேமாரி இந்த ரோட்லனா 5 mm போடுவோம்.
கண்ணாடி கண்ணாடியுடைய தூள்.
தூள்.
இது எதுக்காகனா, ரோடுகளில் வெள்ளைக்கோடு போடுறாங்களா, அந்த வெள்ளைக்கோட்டில் இந்த மாதிரி தூளை போட்டாதான் அது ரிஃப்ளெக்ஷன் அடிக்கும். நைட்லாம் போகும்போது பளிச்சுன்னு தெரியுதுல, அதுக்காக தான் இதை மிக்ஸ் பண்ணி இதில் வச்சு இந்த மாதிரி வந்து கோடு போடுறாங்க.
இந்த கோடு போடுறதுக்கு என்னென்ன ப்ராசஸ்ஸு, என்னென்னலாம் போட்டு கலக்குவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, thermoplastic அப்படின்ற ஒரு பொருளும் அப்புறம் வந்து கிளாஸ் துண்டுகளும், உடஞ்ச கிளாஸ் துண்டுகளும் தான் நாங்கள் கலக்கி போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த தள்ளு வண்டி மாதிரி இருக்குல்ல, இதில் வந்து அந்த கலவைகளை கலந்து ப்ரெஷர் கொடுக்கறது மூலமாக தான் வந்து அந்த கோடு போடப்படுது. அதுக்கு முன்னாடியே இந்த வண்டியில் இருக்குல்ல, அந்த பேரலில் வந்து அதை ஹீட் பண்ணி இது வழியாக வழியை விட்டு இந்த சின்ன பேரலில் வந்து பிடிச்சி இதில் வந்து மறுபடியும் ஹீட் பண்ணி ப்ரெஷர் பண்ணுறப்ப அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியில் வருது. அது மூலியமாக அப்படியே லைன் வச்சு கோடு போட்டுகிட்டே போகிறாங்க. முன்னாடி இருக்கிற மண், தூசி அந்த இதெல்லாம் வந்து ஒரு பையன் வந்து க்ளீன் பண்ணிகிட்டே வராப்புல. ஃபேஸ்புக்கில் கூட நான் ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். அது என்னென்னா, அந்த கோடு போடுறப்ப அந்த தென்னை மட்டை ஒன்று கிடக்கும், அதை தாண்டி இப்படி வளைச்சி கோடு போட்டுட்டு போயிருப்பாங்க. ஏன் அப்படி போடுறாங்க அப்படின்னு சொல்லி அது கூட எடுத்து போடுற அளவுக்கு உங்களுக்கு வலிக்குதா அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஒரே ஆளாக கோடு போடுறப்ப அந்த வண்டியை விட்டுட்டு நம்மளால் எங்கேயும் போக முடியாது. மேபி வந்து அந்த மாதிரி வளைச்சி கோடு போட்டது வந்து ஒரே ஆளாக போட்டுட்டு இருந்ததுனால கூட மேபி இருந்திருக்கலாம். நான் முன்னாடி ஒரு ரீல்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். ஃபாரின்லலாம் நம்ம பெயிண்ட் அடிப்போம்ல வீட்டுக்கெலாம், அது மாதிரி ஒரு ரோலர் வச்சு ஈஸியாக போட்டு போவாங்க. ஆனால் நம்ம நாட்டில் வந்து இன்னும் அந்த அளவுக்கான வசதிகள்லாம் வரல அப்படின்னு நினைக்கிறேன். மதியான வெயில் மண்டையை பொளக்குது. இதுலேயும் வந்து அவங்க இருக்கிற அந்த வண்டியிலையும் வந்து ஹீட்டு, சரியான ஹீட்டு வெளியில் வருது. அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் வந்து இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்கிறாங்க. இவங்களுடைய இந்த வேலை பளுவை குறைக்கிற மாதிரி இன்னும் அட்வான்ஸ்டான கொஞ்சம் மிஷின்ஸ்லாம் வந்துச்சுன்னா கூட இவங்களுக்கு இன்னுமே உபயோகமாக இருக்கும். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala.